Hi dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பழைய வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர்ஸை வந்து தான் ரீயூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் ரொம்ப நாளாகவே நியூஸ் பேப்பரில் கிராஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுமே நியூஸ் பேப்பரில் கிராஃப்ட் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த ஒரு ஐடியாவை ட்ரை பண்ண போகிறோம். நல்லா பெருசாக செய்ய போகிறோம். அதனால கொஞ்சம் நிறையவே நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். பட் அவ்வளோவும் தேவைப்படாது. நம்மளுக்கு தேவையான அளவு வந்து first news paper stick ready பண்ணணும். ஸோ அதனால் ஒரு பேம்போ ஸ்டிக்கை எடுத்துகிட்டு அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நான் நியூஸ் பேப்பர் அப்படியே அது மேலே வச்சு ரோல் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கை வெளியே எடுத்துறேன். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நியூஸ் பேப்பரில் ஸ்டிக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய ஸ்டிக்ஸ் தேவைப்படும். ஸோ அதனால் நிறைய ஸ்டிக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நிறைய ஸ்டிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸ்டிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ஸ்டிக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அடுத்தது வந்து இதில் ஃபுல்லாக எல்லா ஸ்டிக்குக்குமே பிளாக் கலர் பெயிண்ட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பிளாக் கலர் பெயிண்ட் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி யூஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ பெயிண்ட் பண்ணி அதை ஒரு பக்கம் வந்து காய வச்சுருங்க. அது காஞ்சிட்டே இருக்க டைமில் நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் பெயிண்ட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா அது நல்லா காய வச்சுட்டு இப்போ வந்து கலர் பேப்பர்ஸை யூஸ் பண்ணி பேப்பர் ஃப்ளவர்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பேப்பர் எடுத்திருக்கேன். கலர் பேப்பரில் பிங்க் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு பெட்டல் ஷேப்க்கு வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே பிரித்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாதிரி கிடைக்கும். ஆனால் இது இன்னும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வேலை பண்ணணும். இதில் என்னென்னா இந்த மாதிரி ஒரு பெட்டல் சைடில் மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு பெட்டலோட மேலே வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பெட்டலையும் இப்படி சிசரை வச்சு லைட்டாக இப்படி பிரித்து விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக ரெடி ஆகிடும். இது ரொம்ப பேசிக்கான ஒரு ஃப்ளவர் தான். இது ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ இன்னும் ஒரு ஃப்ளவர் மட்டும் நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று புரியல அப்படின்னா இன்னொன்று வந்து ஈஸியாக பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் தேவைப்படும். ஓகேவா? ஸோ வந்து இந்த மாதிரி ரெண்டு பண்ணியிருக்கேன்னா இதே மாதிரி நிறைய பண்ணணும். நாங்கள் நிறைய வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து கலர் கலராக நிறைய கலர்ஸில் நம்ம பண்ணியிருக்கோம். நான் வந்து மொத்தம் ஒரு 6 கலர்ஸ் கிட்ட 6 கலர்ஸ் பேப்பர்ஸ் கிட்ட சூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை தனியாக வச்சுருங்க. அடுத்தது வந்து பெரிய சைஸில் ஒரு நியூஸ் பேப்பர் தேவை நமக்கு. ஸோ அதனால் வந்து நார்மல் நியூஸ் பேப்பர் சைஸே வந்து ஓரளவு தானே இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு நியூஸ் பேப்பரை ஒன்றா நான் ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு அதை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து ஒரு ஹார்ட்டின் ஷேப் வந்து வரைய போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஹார்ட்டின் ஷேப் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஒரு சைடு வரைஞ்சாலே நம்ம அதை பிரிக்கும் போது ஒரு பெரிய ஹார்ட்டின் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அது மேலேயே மார்க்கர் யூஸ் பண்ணி வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த அளவு பெருசாக நம்ம வந்துட்டு இந்த கிராஃப்டை பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஓகே, பாருங்கள், நம்ம பெருசான ஒரு ஹார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக ஒரு ஹார்ட்டின் ஷேப்புக்கு நம்மளுக்கு இந்த நியூஸ் பேப்பரில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நியூஸ் பேப்பரை வந்து ரோல் பண்ணி பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இப்போ நான் வைக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சென்டரில் ஒன்று வச்சுட்டு அதோட சைட்லலாம் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பக்கத்து பக்கத்தில் அப்படியே வந்து அடுக்கி வச்சுருங்க. கொஞ்சம் கேப் விடுற மாதிரி அடுக்கி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அடுக்கி வச்சுட்டு அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் இந்த மாதிரி வைக்கணும்.
ஸோ ஆப்போசிட்லேயும் இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வச்சு விட்ருங்க. எனக்கு வந்து லென்த்து பத்தலைன்றனால நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த லென்த்துக்காக ரெண்டு ஸ்டிக்கையும் ஒன்றா சேர்த்து நான் அதை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ இப்போ என்னென்னா, அந்த கீழே வச்சுருக்க ஸ்டிக்குக்கு மேலே பெரிய ஸ்டிக்ஸை வந்துட்டு ஒன்று ஒன்றையும் வச்சு அப்படியே ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்ட போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஹார்ட் க்ளூ போட்டுட்டு அப்படியே அது மேலே ஒட்டிக்கோங்க. நியூஸ் பேப்பரில் ஒட்டிடக்கூடாது. ஸோ News paper வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக தான், அந்த ஹார்ட்டின் ஷேப் வந்து நம்மளுக்கு அந்த நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கில் கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட்காக தான் நம்ம வந்துட்டு பண்ணியிருக்கோமே தவிர நியூஸ் பேப்பரில் நம்ம வந்து அந்த ஸ்டிக்ஸை வந்து ஒட்டவே கூடாது. ஓகேவா? அதுக்கு மேலே மேலே தான் நம்ம வந்து ஒட்டணும். ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சுட்டு ஒட்டிகிட்டே வாங்க. கீழே வரைக்கும் நான் ஒட்டிட்டேன். கீழே போக போக சைஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒட்டிகிட்டே வந்துருங்க. மேலேயும் அதே மாதிரி தான் கட் பண்ணி ஒட்டிகிட்டே வந்துருங்க. ஸோ இப்போ ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அந்த ஹார்ட்டின் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ ஒட்டிட்டு அந்த சைடில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த நியூஸ் பேப்பரை நம்ம தனியாக அப்படியே எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் சூப்பராக அந்த ஸ்டிக் வந்துட்டு கிடச்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஹார்ட் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த நியூஸ் பேப்பரை எடுத்துடலாம். நம்ம லைட்டாக ஒட்டும் போது என்னாச்சுன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பட்டுருச்சு. ஸோ அதனால் வந்து லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை அப்படியே நான் எடுத்துட்டேன் எப்படியோ. இப்போ இந்த ஹார்ட்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண ஃப்ளவர்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து வச்சு ஒட்ட போகிறோம் கலர்ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டெக்கரேட்டிவ்க்காக இந்த மாதிரி பீட்ஸை வச்சு ஒட்டினா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே பீட்ஸ் வச்சு ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சுட்டு எல்லா ஃப்ளவருக்கும் ஒட்டியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒன்று பக்கத்தில் ஒன்றா ஒட்ட போகிறோம். லைனாக ஒட்டிகிட்டே வராமல் ஒரு லைன் விட்டு அடுத்த லைனில் அந்த மாதிரி ஒட்ட போகிறோம், கலர் கலரான ஃப்ளவர்ஸ் வச்சு. ஓகேவா? இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ வச்சும் ஒட்டிக்கலாம், இல்லைனா ஃபெவிகால் வச்சும் ஒட்டிக்கலாம். ஸோ இப்படி ஒட்டிட்டு ஃபஸ்ட் லைன் ஒட்டிட்டு அடுத்த லைனில் வந்துட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அதுக்கு நடுவில் நடுவில் கேப் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு கீழே அப்படியே நம்ம வந்து வச்சு ஒட்டணும். கரெக்டாக அதை மட்டும் பார்த்து ஒட்டிக்கோங்க. ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்தது ஸ்டார்டிங்கில் மட்டும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் லைன் வைக்கிறது மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த லைன் கரெக்டாக வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வச்சிட்டிங்கன்னா தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அந்த லுக் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் வந்துட்டு மாற்றி மாற்றி நேராக வச்சிட்டோம்னாலும் லாஸ்ட்டு ஃபினிஷிங் அப்போ கொஞ்சம் லுக் வந்துட்டு போயிடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அது ஓரளவு நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்து கரெக்டாக ஒட்டிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கலருமே அப்படி தான் பக்கத்து பக்கத்தில் ஒட்டின கலர் ஒட்டாத மாதிரி பார்த்து பார்த்து ஒட்டிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலருமே வந்துட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒட்டாத கலர்ஸாக பார்த்து பார்த்து ஒட்டிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லா ஃப்ளவர்ஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பெரிய ஹார்ட் ஃபுல்லாகவே வந்து ஒட்டியாச்சு. இது வந்து இவ்வளோ பெருசாக தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் இதையே வந்து அப்படியே சின்னதாக பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். பட் ஃப்ளவரோட சைஸை மட்டும் சின்னது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக செஞ்சுட்டு அழகாக அந்த ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாத்தையும் எடுத்து ஒட்டியாச்சு. இந்த மாதிரி கிராஃப்ட்லாம் நம்ம முன்னாடி நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் இவ்வளோ பெருசாக பண்ணதில்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கோம். இப்போ இதை நான் வந்து வாலில் ஹேங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வாலில் எங்கே ஹேங் பண்ணியிருக்கேன் அப்படின்றது நான் சொல்கிறேன். இப்போ வாலில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஹோம் டூர் போடும்போது சொல்லியிருப்பேன், எங்களோட ரூமில் வந்து இந்த ஒரு வால் மட்டும் காலியாக இருக்குது, இங்கே ஏதாவது வந்து செஞ்சு மாட்டணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த இடத்துல தான் நான் மாட்டியிருக்கேன், இந்த ரூமோட ஆப்போசிட்ஸ் வாலில் தான். ஸோ இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குது, பார்க்க நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.